மோகன் மோகன் பத்துல அடியல அடியல சமோசா.
இவருக்கு இல்லையா அஞ்சு சத்தங்க கேனியோ மரம் சத்தம்.
என்ன வடி என்ன கிழங்கு வச்சுட்டியா?
அதான் வீட்டு கிடையாது. இல்லை இல்லை, என்னதுடா
என்ன படங்க
ஆறாவது கறி சாப்பிட்றாங்க. இங்கே காணாதுதான்.
பாருண்டு கொத்து.
கரண்டி கரண்டில என்ன
பழகினேண்டா வார கொண்டாடி செய்து கொடுத்து
நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது பூண்டு.
அம்மா வந்தவரும் நிம்மதி கிடைச்சிருக்கேன்டா.
ஒவ்வொரு நாளும் சாப்பாடு தான்.
ஏ சமைச்சு சாப்பிட்டு நாங்களே அதை சொல்றோம்.
நல்ல சாப்பாடு.
உண்மையில இப்பதான் நிம்மதியா அதை சாப்பிட்றோம். Welcome to R J with கடை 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 கடண்டு ஐம்பது ஆயிரம் சாப்பாடெல்லாம் சமைச்சு கொட்டோ கொட்டன்னு கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க மகேஸ்வரி அம்மா.
K J. அது அதுவும் புதுசு புதுசாடா.
அதுவும் புதுசு புதுசா. நிறைய பேர் சில நேரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா எங்களுக்கு புதுசு. அதாவது ஏரியா
அதான் உண்மையிலே இப்போ எங்கட சனத்துறங்கி நாங்கள் சமைக்க ஆரம்பிச்சதை தாண்டி வந்து இப்போ அம்மா வந்தவரும் நிம்மதி கிடைச்சிருக்கேன்டா.
ஒவ்வொரு நாளும் சாப்பாடு தான்.
நல்ல சாப்பாடு.
ஏ சமைச்சு சாப்பிட்டு நாங்களே அதை சொல்றோம். உண்மையில இப்பதான் நிம்மதியா அதை சாப்பிட்றோம் உண்மையில. ஸோ வந்து கண்டினியூ வந்து நிறைய சாப்பாடு சாப்பிட்றாங்க. நிறைய பேர் எடுத்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என்ன தம்பி நீங்க மட்டும் பாக்கு வச்சு சாப்பிட்றீங்கன்னு சொல்லி. நாங்க சமைச்சு சாப்பிட்டா கூட வந்து என்னடா சாப்பாடு சாப்பிட்றீங்க கடவுள்னு சொல்லி சொன்னவங்க, தம்பி இப்போ என்னடா சாப்பாடு சாப்பிட்றீங்க நாங்களும் இருக்கண்டான்னு சொல்லி சொல்றாங்க.
அதான்
சரி என்ன செய்யறது, நீ அடுத்த வாட்டி அம்மா நீ நாடு போனாங்கன்னா திரும்ப எப்படி திரும்ப சொல்லி வந்து தெரியாது.
நான் என்ன எப்படி வரும் அம்மாவுக்கு டிக்கெட்டை மாத்துறது காசை கொடுத்து அம்மா நிப்பாட்ட போறேன்.
ஓ நீ
சாப்பாட்டுக்காண்டி பார்த்தீங்களா எப்படி அடிமையாகிட்டானே நம்ம எல்லாரும்.
சாப்பாடு
சாப்பாடு ஒரு லட்சம் காசு தான் ஒரு மாசத்துக்கு நிற்பேன்.
போயிடாங்க நீங்க. ஓ இன்னொரு மாதம் சரி அப்ப கட்டுறோம் இதால
உங்களோட
உங்களோட தலை செய்வாரா?
இந்த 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 இங்க இந்த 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 இந்த
நீங்க நீங்க வரணும்.
இதால இதால கட்ட போறோம்.
இந்த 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 அறிக்கை
வித்து போட்டு கொண்டு கட்டி விடுறேன்.
டேய் அந்த மாலையெல்லாம் வெளியில ஆட்டாங்கடா, பெரிய பிரச்சனை போயிடும்.
ஐ ப்ரோ
சரியா?
சரி சரி
பித்தால
ரைட் ஓகே.
ஓகே.
ஸோ வந்து இன்னைக்கு இன்னைக்கு இல்லை அடுத்த சாப்பாடு போன வாட்டி ஒரு சாப்பாடு ஒன்று பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஏ சப்பாத்தி
அதே நாளில் வந்து அதே பிடியில இருந்து இன்னொரு சாப்பாடை வந்துட்டு வேக வேகமாக செய்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா Motu Patlu Samosa.
Samosa
Samosa. டேய் நானும் சமோசான்னு இல்லடா, அந்த இதுல தருவாங்கல்ல திரு அப்படி நினைச்சிட்டு
நம்மட திருவோசா தமோசா அப்படிதான் நினைக்கிற முதல்ல.
இங்க இங்க சம்சான்றாங்க,
இங்க சம்சான்றது
அதாவது சம்சா அப்படின்னு சொல்றேன், சமோசா சம்சா சம்
இங்க சம்சாங்க, அங்க சொல்லுவாங்க சமோசா.
சமோசான்றதும் இருக்குமா? சமோசான்றது என்ன, அந்த திருவோசா மாவா இருந்தல்லோ அதே மாதிரி சமோசா
திருமோசான்ற மாதிரி சமோசாவும் இருக்கு.
அப்படியா?
பண்றதுக்கோ அப்படி
அப்படித்தான் இந்த வீட்டையும் செஞ்சாங்க.
ஓ சமோசான்றது
ம் சமோசா பிரெட் சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
தினேசாக்கள் அப்படித்தான் சொன்னாங்க சமோசான்னு
இவன் என்னடா சொல்லுவாங்கன்னா ரெண்டு ரகம் கேட்டு நான் சமோசாடா சமோசாடா ஓமனி அதுக்கு மாதிரி
சமோசா அதாவது
சமோசான்னு சொல்லி அது இந்தியன்ஸ்
இந்திய ஸ்டைல் ஐயா
சொல்றது.
இந்தியன் நேம்.
ஸோ அந்த Motu Patlu வந்து பார்க்குற நீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல அவருக்கு வந்து சக்தி வரதா சமோசா என்னோட சமோசா கொடுங்க எங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரிஞ்சிருக்கும். அப்படியா சரி, சக்தி வருது.
அதெல்லாம் அதெல்லாம் அவனுக்கு தான் சரி.
ஸோ அதை தான் நாங்கள் இப்போ வந்து செய்ய போகிறோமே.
செய்ய போறோம். ஸோ உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்களோ, அதாவது ஸ்ரீலங்கா ஸ்டைல்ல சம்சா சொல்லிக்கோங்க, இந்தியன் ஸ்டைல்ல வந்துட்டு சமோசா சொல்லிக்கொள்ளுங்க. சா சா சொல்லி வந்து இப்படி தொடங்க போறோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேம்மா, இப்போ இதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் வந்து சேர்த்துக்கொள்றது?
வெங்காயம், உருளைக்கிழங்கு,
ஆனியன், பொட்டாட்டோ,
கிரீன் பச்சை மிளகாய்,
கிரீன் சில்லி.
அவ்வளோதான். மஞ்சத்தூள் கொஞ்சம் தூரம், இஞ்சி,
இந்த மஞ்சளுக்கு என்னடா இங்கிலீஷ்ல?
க கழுவிட
மஞ்சள் இங்கிலீஷ்லையா டர்மரிக் பவுடர், டர்மரிக்
மஞ் மஞ்சளுக்கு மஞ்சள் கலர், மஞ்சளுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
yellow yellow powder இங்கிலீஷில், ஹிந்தியில் டர்மரிக் பவுடர்.
ஆ yellow powder.
ஆ ஏதோ ஏதோ இருக்கட்டும்.
ஆ சைனா சைனால ஹொக்னிஷா ஹொக்னிஷான்னு சொல்றது.
ஓகே,
ஓகே,
பட்டுட்டு அதை என்ன செய்யுது?
ம் என்ன சரி.
இப்போ அடுப்பில் தண்ணி வச்சு பொட்டேட்டோ அவிச்சு எடுக்கணும்.
ம் ம் ஓகே
நான் வந்து ரெண்டு இடத்துக்கு
அடுப்பில் தண்ணி வைக்கணும். எடு சட்டி எடு.
தண்ணி
ரைட்.
நான் நான் அவிய
உப்பு போடுங்க,
உப்பு
போகிறேண்ணே.
உப்பு போடு, உப்பு போடு,
உப்பு உப்பு போடுங்க ப்ரோ, உப்பு கொடுங்க, உப்பு கொடுங்க, அம்மாவுக்கு உப்பு கொடுங்க. உப்பு உப்பு
உப்பா இந்த உப்பு போடணும். காணுமா?
காணாது.
one one spoon one spoon.
ஆ okay,
Ah ah okay okay right பையன் ரைட்.
இது
இதை ஒட்டி தண்ணி ஊற்றுணுமா?
இப்போ இல்லை இப்போ இல்லை இப்போ கொஞ்சம் ஒரு தண்ணி எடுத்து அதில் இது கொஞ்சம் காயட்டும். தண்ணி ஊற்றுறேன் இல்லை.
இல்லை பரவாயில்ல,
ஒண்டா மூளை
போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்களேன்.
ஓ
கேஸ் லீக் ஆகுது தெரியாது ப்ரோ, எனக்கு மணக்கிறமா ஃபீல் ஆகுது.
போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போடுங்க.
ஆ
இந்த தண்ணி நடத்து ஏரியா,
ஓ
என்ன? ஆ ஓகே.
எந்த தண்ணி நடத்து தான் ஏரியா. பாத்ரூம்
மஞ்சள் போடுமா, மஞ்சள் போடு, உப்பு போடு.
ஆ மஞ்சள்
உப்பு ஓகே, குறைச்சி. ஓகே,
சால்ட்டு
அண்ட் மஞ்சள்,
அண்ட் ஜெலோ.
Turmeric powder. ஓ
பவுடர்
போதும் போதும் போதும், மூடி வைங்க.
மூடி தான் சரி. எடு எடு, மூடியாரு மூடியாரு.
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் பொட்டாட்டோ, அதாவது உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அதை அவிய விட்டுருக்கிறோம். எதற்காக வந்து வேணும்னு சொன்னால் அதை வந்து நசிச்சு எடுக்கணும். நசிச்சு
அது அவிச்சு நசிச்சு எடுக்கணும்னு.
ம் நசிச்சு நசிச்சு எடுக்கணும். அப்போ இதுக்கு தண்ணி ஊத்துற இல்லையா?
தண்ணி ஊற்ற தான்
அப்போ என்ன ஊத்துற இல்லையா?
எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து ஊற்றும்.
என்ன அப்படியே தண்ணி மாதிரி பாக்கலாமா? எண்ணெய் ஒரு அளவுக்கு இந்த இது
அதுதான் இது. இது என்ன என்ன
எண்ணெய்
எண்ணெய் தான்
சுத்தமான நல்ல எண்ணெயா
அதான் என்ன என்ன ஆ ரைஸ் அரிசி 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 என்ன
இது, ரைஸ் ஆயில்.
சுத்தமான அரிசி எண்ணெய்.
இது பொரிச்சா நம்மட எண்ணெயெல்லாம் பொரிச்ச உடனே இந்த எண்ணெய் மணம் வருமில்ல, இது எண்ணெய் மணம் வராது.
சுத்தமாக அரிசியில் ஆட்டப்பட்ட எண்ணெய். சோறு மணக்குமா?
இல்லை, எண்ணெய் மணமே வராது பொரிக்கிற
என்ன மணம் வரும் அப்ப?
தண்ணி மணம்.
என்ன மணம் வராத? என்ன மணம் வரும்?
எண்ணெயில எண்ணெயில பொரிச்சோடனே நமக்கு இந்த வாடை வருதுல்ல, அந்த
வரும்
ம்
வாடை இந்த எண்ணெயில வராது.
வராது. ஓகே,
ம்
திருப்பி கேட்க போறாங்க கேளு.
அப்புறம் நாம இந்த ஆயிலை கொஞ்சமாக விட்டுக்கலாம்.
இல்லையே, நான்
தேவையான அளவுக்கு ஆயிலை உள்ள விட்டு கொள்ளுங்க.
கொல்லு யாரை கொல்ல
கொதித்து கொண்டு இருக்கும் நீரில் உன் கையை விட்டு பிரட்டி எடுத்து கொள்ளுங்க.
மிஸ் ஆயிட்டு என்ன
ஆரை கொல்லவும்.
இந்த மண்டை பழுதானது அடிக்கடி இப்படித்தான் செய்து கொண்டிருக்கும். ஆகையினால் இப்போது நாங்கள் அரிசியில் ஆட்டப்பட்ட சுத்தமான எண்ணெயை விட்டு பெரட்டு பெரட்டண்டு பெரட்டி எடுக்கலாம்.
அதிசய ஆட்டப்பட்ட
அரிசி என்னடா என்னடா நல்லெண்ணெய்
ஓகே, தண்ணி தண்ணி
என்ன
கேள்விப்பட்டிருப்ப, வேப்பெண்ணெய் கேள்விப்பட்டிருப்ப, அரிசி எண்ணெய்
தண்ணி தாம தண்ணி தாங்க
என்ன
அடே
கேள்விப்பட்டிருக்கியா?
தண்ணி தாங்க.
சண்டை எடுங்கடா, தண்ணி கொடுங்க.
என்னடா கொடுங்கடா.
தண்ணி, சுத்தமான
தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் விட்டுக்கலாம்.
சுத்தமான பச்சை தண்ணி.
இங்கே அது
அது அதுக்கு இருந்து எடுக்கல, அதுல இருந்து கொஞ்சம் ஊத்துனா.
ஓடி ஏங்கனே வடிகட்டுவோம். நான் ஒன்றையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
நானும் அப்படிதாம்மா வேஸ்ட் பண்ணவே மாட்டேன்.
ம் அது ஆண்டு ரைஸ் அடிக்கக்குள்ள பார்த்தேன்.
இதுதான் ப்ரோ, இது
சமோசா சி மசாலா
கறி பவுடர் கறி பவுடர்
கறி பவுடர்,
அதான் நான் சமோசா பூரா சாப்பிட்டு.
சிங்களாக்கள் சிங்களாக்கள்
வறுக்காத கறித்தூள், வறுக்காத கறித்தூள்,
சிங்கள
சிங்களாக்கள் போடுறான் பாரு, எழுதிருக்கே சிங்களாக்கள் போடுறான்.
சிங்களாக்கள் போடும் வறுக்காத கறித்தூள்.
வறுக்காத கறித்தூள்.
என்ன ப்ரோ வட்டி போட்டு எடுத்து வைக்கி
நடுவால் விட்டுரு மாமி. அந்த இப்போ என்ன நாம இப்படி இப்படி திருப்பி போட்டு இப்படி ஒரு கட்டிங்க போட சொன்னது சரியா?
ஒரு வெட்டு அது என்ன பெரிய
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்ற நல்லா அது இனிக்கின்ற
இப்போ கொச்சிக்கெல்லாம் உரைப்பு குறைவிடா.
கலப்படம் கலப்படம்.
ம்
சே காலையில் தண்ணி சொத்துக்கு மூணு கொச்சிக்காய் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு டிப்பி பிணைஞ்சு வச்சு அப்பா சாப்பிடலாம் போயிட்டு எனக்கு
இல்ல டேய் சைடுல கொஞ்சம் கண்ணு ஒரு பிதுங்குது.
லோக்கல் கொச்சி கடை இதெல்லாம்.
தண்ணி அடிக்காது.
கலப்படம் தானே ப்ரோ, ஏன் தண்ணி குடிக்கீங்க?
கொஞ்சம் போதுமனையா தூளும் போடுறதானே.
நான் தூளும் போடுறேனே.
ஓ விடுங்க விடு விடு விடுங்க
இந்த அரிஞ்சு வச்சு போடுறேன். இந்த இருக்கு.
போடுங்க. சரி பாய்க்குள்ள கை கட்டையா பண்ணுவோம்.
இல்லை
ஏன்னா நான் கொஞ்சம் ஏன் பின்ன பிரச்சனை
அவருக்கு அங்கே வாய் தான் பத்து.
ஒரு சீனி எடுத்து போடுறதுக்குள்ள இருந்துச்சு.
என்ன நீ மா மானம் ரோஜா எல்லாம் பாக்கல அள்ளி போடு.
அட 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 எப்படி நறுக்கிற வாத்தி அம்மா. என்ன சீனியல் வந்துடுறான் என்ன?
பேக்கில் இருக்குமா? கீழே கீழே இருக்கு.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் உருட்டுக்கட்டையும் இந்த தட்டையும் தான் நம்மளுக்கு ரொம்ப பயன்படுதுன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து, அதாவது போன வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க சப்பாத்தி செய்கிறது, அதே மாதிரி இந்த இதுக்கு இது சவர்மாவுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணோம். என்ன அந்த மாக்கள் தான் வந்து வித்தியாசம். நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து கடலை மாவு, என்ன மாவா வச்சு நம்ம ஆட்டாமா
இல்லை இல்லை இல்லை, கோதுமை மாவு, கோதுமை மாவு.
கோதுமை மாவா? அதுக்கும் கோதுமை மாவா சப்பாத்திக்கு? இதுதான் கோதுமை மா.
இல்லை, சப்பாத்திக்கு wheat flour, wheat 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 ஆட்டான்னு சொல்லுவாங்க எங்கள் அது டிஃப்ரெண்ட் ஆட்டா ஆட்டை மாவு சப்பாத்தி.
ah ஆ அதான் ஆ ஆட்ட ஆட்டமாக தான் அதுக்கு யூஸ் பண்ணுறது சப்பாத்திக்கு. அந்த இதுக்கு வந்து கோதுமை மா.
இது கோதுமை மாவு. அந்த சவர் அது செஞ்சதும் கோதுமை மாவா?
ம். ஓ அவன்
எடுங்களேன், இதில் எடுத்து போடுங்க.
அமர்த்தி பேர் அமர்த்தி பேர்.
சரி அவன் அவன் கொஞ்சம் வேணும்.
உப்பு காணுமா?
ஆ
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது வந்து சுத்தமான இந்த எண்ணெய், போத்தலுக்குள் அடைக்கப்பட்ட
சூரிய vegetable
vegetable vegetable
palm oil. Palm oil
என்னம்மா அது?
இல்லை, இது வெஜிடபிள் ஆயில் பாட்டில்.
அது சீரகம், சின்ன சீரகம்,
சின்ன சீரகம், கடுகு, இஞ்சி பூண்டு
கடுகு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு. இது பூண்டு, இது இஞ்சி, ரெண்டு இஞ்சி தான் இஞ்சி பூண்டு.
இப்போ லைட்டாக கிளறிக்கலாம்.
ஒனியன் அண்ட் சில்லி. நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம்,
அப்படி
கையால் இருக்க
நறுக்கி
நறுக்கி வச்சு
போட்டுக்கலாம்.
வச்ச சில்லியை
பச்சை மிளகாயை போட்டு
பச்சை மிளகாய், மஞ்சத்தூள்,
போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு,
உப்பு,
சில்லி லாஸ்டா.
மிளகு போடுறலையாம்மா?
மிளகு புற போடு, வதங்கட்டும் வெங்காயம்.
இவன் ஒருத்த எங்க வந்தாலும் மிளகு மிளகுண்டு சாவடிப்பான்டா அவன், தெரியுமோ?
அதை பழக்கிவிட்டே நீ தான்டா. இப்போ சிக்கன் இல்லை மச்ச மீன் சமைச்சிருந்தா இதில் குமிஞ்சு தின்னு இருப்பான்.
அதுக்கு தான் போய் அவி அம்மா அவிச்சு உடைச்சி வந்திருக்கா ஒரு ஆள். அது அதுக்குள்ள இறக்குறேன் இடிக்கும். ம்.
அப்பா இஞ்சி திராலு கந்த பார்க்குறதுக்கே எரிச்சலாக வந்துச்சு எனக்கு.
ஓ, அது வாஷிங் மிஷின்ல ஓட்டு அடிச்சு எடுக்கிறது.
அது ஸ்ரீலங்கானா அப்பா ஸ்ரீலங்கா அங்கே சும்மா ஒரு தோலுக்கு அது என்ன எப்படி இப்படி இறால், இது என்ன அன்றைக்கு இவ்வளோ இவ்வளவு தான் இருக்கு. அதை வெட்டி எடுத்தா இவ்வளோ கொஞ்சம்
அது இறால், இது இறால்.
அரைவாசியாக கீழே கொட்டிடுறீங்க.
எங்கட வழக்கம் அதுதானம்மா. நாங்கள் எங்க போனாலும் இப்படித்தான் செய்வோம். அங்க ரைஸை போட்டாலும் பாதி பக்கத்துல இருக்கும், மீதி தான் சட்டிக்குள்ள இருக்கும். இங்க ஒனியனை போட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
வேந்து என்னத்தை சாப்பிடுவீங்க?
வேந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு நாலு கத்தரிக்காய் துண்டு மிஞ்சினாலும் எங்களுக்கு கிடைச்சா போதும்.
அப்படின்னா இந்த அரை கிலோ
சட்டியில் அடிக்கக்கூடாதா?
ஒரு காலமும் சட்டிக்கு அடிக்கக்கூடாது.
அரை கிலோ வாங்கிட்டு போறேன்டா, நான் முக்கால் கிலோ வாங்கிட்டு போறேன்.
ம், இந்த இங்கால அரைவாசி, இந்த அந்த பக்கம் அரைவாசி.
அதுதான் கால் கிலோ வழியே
நான் கால் கிலோ வழியே அரை கிலோ
கொஞ்சம் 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 விடுங்களேன், திண்டி திறந்தா அவியாது.
அது அகப்பைய நீங்க வேண்டி எடுக்க மாட்டா, அது கிளறி கொண்டு
ஓ
ரைட், கிழங்க போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் இப்போ.
எனக்கு போடல, கொஞ்சம் போட்டிருக்கேன் நான்.
ஆ
சில்லி பவுடர் என்னமா
இது என்ன சொல்கிறேன், கட்டத்தூள்
அதான் இது கட்டர் தூள்.
கட்டர்த்தூள்.
கட்டத்தூள். ஆனால்
சரி, உருளைக்கிழங்கு கறி ரெடி.
இது ஐஸ்கிரீம் இது வைக்கிற மாதிரி வைக்கிறீங்க.
ஜமோஜா
ஓ
அந்த மடிப்பு தான் ப்ரோ இதுக்கு உருளைக்கிழங்கு.
ஆ அந்த மடிப்புலாம். ஓ ஷோ
ஜமோஜா
பட்லு மோட்டு சமோசாவை கொண்டாந்தா.
முக்கோணமா மடிச்சுக்கலாம்.
அது பின் அடுத்து கறி
ரைட்.
கிழங்கு கறியை வச்சுக்கலாம்.
ஸோ இந்த கிழங்கு வந்து நீங்கள் மரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
மரவள்ளி கிழங்கு வெஜிடபிள் வெஜிடபிள் பண்ணலாம், இறைச்சி வைக்கலாம், சீனி அந்த மீன் சீனி இல்லை
ஆனால் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் மென்மையாக இருக்கும். ஆமாம், சிக்கன் வைக்கலாம், நீங்கள் இல்லைன்னு சொன்னால் இறால்
அந்த
மீன்
வைக்கலாம், மீன் வைக்கலாம், டின் மீன் வைக்கலாம், எதுவோ வந்து நீங்கள் யூஸ்
மீனை நல்லா ஃபிஷ்ஷை அந்த இதை கொஞ்சம்
எது வேணுமென இஷ்டமானது வச்சுக்கொண்டு
பண்ணலாம்.
முள்ளெல்லாம் எடுத்துட்டு மீன்களை
நான் வெஜ்ஜில் வந்து செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் உண்மையில் மரவள்ளி கிழங்கை விட உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் அந்த நார்த் இதுகள் வந்து இல்லாமல் இருக்கும்.
முடிஞ்சது ரெண்டு
அதில் என்ன முடிச்சு
ரெண்டா கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாக கட் பண்ணி சேர்ந்து
சேர்ந்து அதை முக்கோணமா மடிச்சு
புதிய டைம் போய்
நான் மடிச்சு இதை இங்கே அமர்த்தி
அதான்டா அது
அதுக்குள்ள கறியை வச்சு
ப்ரோ, இதுக்குள்ள ஐஸ் ஐஸ்
சிம்பிள்.
பழகினேண்டா வர கொண்டாடி செய்து கொடுப்பிய.
அதான் அதான்
ஆ அதான் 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 பிரச்சனை.
பொம்பளைக்கு தேவையில்லைன்றது நாங்கள் வந்து
ஆ
பிரச்சனை இல்லை, பழைய
இப்படி வச்சு இப்படி ஒரு கீறு
ஏன் அப்படி இருக்கிற?
சேர்ந்து இதை இப்படி எடுத்து இப்படி மடிச்சு இப்படி வச்சு
நான் பட்டு படு ஒரு வாங்கில ஒரு அமர்த்தி சமோசா இல்ல ப்ரோ, சமோசா கட்லட்
கட்லெட் கட்லெட்.
ஒரு டே ஒரு மீன் வாங்கி வந்தா அவட உடைச்சி போட்டு என்ன அந்த
சிக்கன் கபாப் செய்யுமா?
ஆ செய்வோமா செய்வோமா சிக்கன் கபாப் செய்வோமா?
அதான் நீங்கள் வாங்கிட்டு வாங்க ஆளுக்கு ஒரு ஒரு
ஆ
என்ன கவனம் சொல்லு தெரியும்.
சிக்கன் கபாப்
ஒரு கவாட்டு
போடுங்க ரெண்டு மூணு.
காணா காணா
காணா காணா பப்படம் மாதிரி போறீ ஆமாம் காணா காணா.
எண்ணெய் பத்தி போயிட்டு
கறி நல்லா ஐயா.
ஓ
ஆறாவது கறி சாப்பிட்றாங்க, இங்கே காணாதுதான்.
பார் கொத்து. ஆ ஏய் அவனை போட்டு தள்ளுறா.
கரண்டி கரண்டி இல்லை இந்த
சமோசா சமோசா
சமோசா விசுக்க கருவா ஆட்டி விசுக்கிறாள்.
சமோசா சமோசா
கழித்து கழித்து
பட்லு.
சமோசா சமோசா.
இறைச்சியில செஞ்சா நல்லா இருக்கும். இறால் கொண்டு வந்து மாதிரி ஒன்றும் இல்லை, இறால் கொண்டு வந்து
நான் கொண்டு வந்து அது இதெல்லாம் என்ன பிரதம் மட்டும் சாப்பிடுவான்.
எனக்கு மாட்டேன் ரெண்டு குண்டு எடுத்து
ப்ரோ ஆளுக்கு வந்த மாதிரி
பச்சையா இருக்கு கொஞ்சம் பெரிய
கறியெல்லாம் ஆக்கினா மாவு மட்டும் தான் பிடிக்கணும்.
அந்த கலர் வருது பாரு.
அது கொஞ்சம் இதைஞ்சு வரும் ப்ரோ, கலர் மாறும் ப்ரோ. வச்சு அது
அந்த அந்த மாறுது பாத்தியா, மாறுது பாத்தியா, அந்த அந்த
Motu Patlu பார்க்கலையா ப்ரோ? நீங்க
ம் போய் பாருங்க ஒரு ஒரு
போய் பார்த்துட்டு வாங்க.
இது சரியா? இந்த கலர் சரியா?
சாப்பிட ஓ
இப்போ
தண்ணீரா தண்ணீராய்.
ஓ
என்ன என்ன கறி காணாண்டியிலே கணக்கு வரப்போ எங்க
எங்க கணக்கு? நான் குறைச்சிட்டு வச்சு வைக்கிறேன். இப்போ சாப்பிடுறது யாரும் வச்சு
எங்க
அதே என்ன ஒன்று நீளம் ஒன்று கொட்டான வருது.
அது அந்த இது அந்த சுருன்றி அது சிலை சிலை சவனார்.
அது சரியா தொங்கலை பிடிக்கணும். நீங்க மடிக்கக்குள்ள ரெண்டு தொங்கலையும்
ஆ
என்ன ப்ரோ அதெல்லாம் சரி போட்டுறா.
பிடிக்கும்.
அதான் போய் இடி சுட்டு போட்டு கூப்பிடுறேன்.
சரி அவனை வேலைஞ்சு கொடுக்கணும் ப்ரோ.
சுட்டா தலை எனக்கு
பத்துடா பத்துடா
பத்தோடு தான் பத்தோடு தான். பிறகு நான் கணக்கா வரும் நாலு ஓட்டி கடா பெஸ்டா மூணு ஓட்டு பார்த்து
முட்டை உள்ள பாதி பாதி முட்டையை வச்சா உங்களோட பாடு
இல்லாட்டி நீ சாப்பிட மாட்டோம்.
இல்லை முட்டை நான் கேட்டேன் அஞ்சு முட்டை இருக்கு.
இல்லை, இவங்கட இவங்கட பாடுதான்.
அவன் வேண்டத உடனே படத்தை உடச்சி சாப்பிட்டுருக்கான்.
சமோசா.
சரியா வந்தி
சமோசா சமோசா
அவர் அதெல்லாம் சரியா செய்வார். அவரு என்ன சிவாயிட்டு பொறிச்சு பொறிச்சாரு கொஞ்சம் பழக்கம்.
ம்
நான் ஜாயிண்ட் பிடிச்சிக்கிறேன். சின்ன சாப்பாடு கொஞ்சம் சிக்கல் ஜாயிண்ட்டை போட்டு வரைக்கும் போடு.
போய் சும்மாடா ஒரு உஷாரு தான் நாங்கள் அள்ளி அள்ளி போறோம் நம்மளே.
நீ சும்மா இருக்கணும், உஷாரா ஏற்றி விட்டியேண்டா.
நிறைய நிறைய போடாமனே
ஓ கணக்கு நான் பார்த்தேன்.
சும்மா சிவாயிட்டு போய் பண்ணா
சமோசா சமோசா.
கடையாண்டு போட்டா
ம்
அதான் நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வந்தாலும் அந்த கடை ஒன்று இருக்கிறேன்.
நம்ம சைனீஸ் கடை தான் இருக்கு. சைனீஸ் மாதிரி டெக்கரேட் பண்ணி சைனீஸ் உடுப்பு போட்டு எல்லாருக்கும் வேலையாளுக்கெல்லாம்
இந்த இது
சைனீஸ் பாஷா பேசணும்.
இல்ல இல்ல தொப்பி இதெல்லாம் இருக்குதானே குக்கிங் பண்றாங்களுக்கு எல்லாம் இருக்குதானே.
உங்க அல்லக்கா என்ன வேணாம் அப்படிதாங்க இருக்குது.
நீங்க முதல்ல அந்த போடுறத இந்த மடிச்சிருக்கிற பக்கம் கீழே போடணும் தெரியுமா
தெரியுமா
அவர் அள்ளி அள்ளி யாரோ
தம்பி?
தம்பி?
வாங்கிட்டு போறாரு.
இந்த மடிச்சிருக்கிற பக்கத்தை கீழே போடணும். ஆனா நெருப்ப குறைங்க கீழே.
இது காணாமா? இன்னும் இன்னும் பொரிய பொரிச்சா இல்லை இல்லை.
நீ பொரிஞ்சா சாப்பிடு, நான் பொரியா சாப்பிடு, எனக்கு நல்லா இருக்கும். இஷ்டப்பட்டு சாப்பிடு பாக்கியோ.
இது பொரிஞ்சு சாப்பிடும், அதுக்கு பொரியா சாப்பிடும்.
மூன்று விதம் மாதிரி பச்சை, கொஞ்சம் பொரிஞ்சு, இல்லை பொரிஞ்சு.
சரிடா, இது வெள்ளைக்காரன் சாப்பிட்றது, இது தமிழாக்கள் சாப்பிட்றது, இது தஞ்சானியாக்காரன் சாப்பிட்றது.
அது நாம சாப்பிடுறோம்.
உள்ள இருக்கிற மாவு இந்த இது சாப்பிடுறது.
அது இதான் இந்த அறிக்கை.
இனி நான் பச்சையா உன்னை சாப்பிடலப்பா. என்ன அடிக்கடி என்ன தான் காட்டுறேன்.
சரியா? இது அட்டியண்டா கிடக்குறேன்.
பொண்ணைய காட்டுல நீ மட்டும் தானடா சாப்பிடுற.
பச்சையா சாப்பிட்டு சாப்பிட அட்டியண்டா கிடக்கு.
இதையும் இருக்குந்த வச்சு.
அது சரி அதையா தரகன்றது.
என்னதுடா?
என்ன பழங்க சும்மா எடுத்து காட்டுறான்டா.
இந்த கொஞ்சம் இதுல கொஞ்சம் வந்து பாருங்க.
Milk powder.
அதை உருட்டமனே
ஏய் இது
இதில் வைக்கணுமையா?
இப்படி போட்டு
உருட்டை
அதான்
போட்டு மாதிரி
இல்லை வடி என்ன கிழங்கு வச்சுட்டியா?
உருட்டு கிடையாது.
இல்லை
இல்லை இல்லை.
துட்டி ஜோடி போறது
ம்
கத்தப்புறாடா.
கத்தா கத்தா பத்தாத.
சத்தங்க கேனியோ மரம் மரம் சத்தம் மரம் மரம் சத்தம் கடிச்சு சத்தம் கேட்டு என்ன சத்தம் என்ன என்ன சத்தம் தானே
அது அது என்னடா என்ன என்ன சத்தம்?
கையை கொஞ்சம் எப்படி முன்னேறுங்க.
இவருக்கு இவருக்கு இல்லையா? அஞ்சா இருக்கும். சரியாம்மா என்ன இரு
ம்
என்ன பழக்கடா வரிக்க விடுது சாப்பிட்றேன்.
எனக்கு நான் மாட்டேன் பார்த்துட்டு ஆமாட்ட சாப்பிட்றான்.
ஏய்
ஒசி செஞ்சு திரிக்கிறான்.
கத்தியை தாங்க, கத்தியை தாங்க. கீழே வை, கீழே வை.
என்னன்னு வந்து கமெண்ட் பண்றாங்க, அறுவாயில சாப்பிட்றது இல்லை பரவாயிப்பட்டேன் சொல்லி.
இன்னும் ஒன்றுக்கு சரி பண்ணுங்க.
அப்ப நான் இனி சாப்பிட மாட்டேனா?
உருட்டி எடுங்க, இன்னொன்று செய்யலாம்.
இங்கே வித்தியாசமா இனி வரப்போ இந்த சாமா சதுரத்துல
அதை உருட்டி எடுங்க. உனக்கு இந்த கிழங்கு கறி தான் இல்லை.
என்ன
அதான்
எல்லாத்தையும் உருட்டி பண்ணு.
நான் சாப்பிட்டு பார்த்தேன் கொஞ்சம் அந்த இது மச்சம் இல்லாதனால கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மச்சம் இருந்திருந்தா வெடி அனுப்பி
சரி, உருட்டி வெட்டு வெட்டுமா?
சோசி பார்த்து அடிதான்
சோச ஊத்திக்கலாம்.
மிக்ஸ் பண்ணு.
பார்க்க எடுக்க போறேன். சோஜ பார்க்க எனக்கு இதாடி
கூட தோல் கூட தோல் கூட தோல் கூட தோல் அது போடும். காணு காணு காணு.
ஓ நில்லுங்கடா அம்பி, ஒரு பக்கம் சில்லி ஒரு பக்கம் டொமேட்டோ.
ஆமா அளவுல பாக்க
பாவ்
இல்லை எடுத்துதான் லோடு.
பத்துல மட்டை சமோசா சமோசா
இதுல தொட்டு சாப்பிடாதான் என்னன்னு சொல்லுவாங்க இதுல உலகம்.
சமோசா. ம் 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 அட ஸ்பைசி.
வெயிட்.
அழுகோ மோட்டு பதுலு.
கத்தாட ஆளுங்க அப்போ இவன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.